ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷத்தின் பலன்களை பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி குரோதி வருஷம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஒரு ஷார்ட் ஹிண்ட்டாக 14/4/2024 13/4/2025 வரலும் உண்டான நாட்கள் அது குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தமிழ் ஆண்டுகளில் 38வது ஆண்டாக இந்த குரோதி வருஷம் வருது. சோபகிருத வருஷத்துக்கு அடுத்தது குரோதி வருஷம். இந்த வருஷம் பேர் குரோதி வருஷம் அப்படின்னு பேர். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் ராஜாவாகவும் சனி பகவான் மந்திரியாகவும் வரார். தானியாதிபதி சந்திர பகவான் வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதியில் ஆரம்பிக்கிறது. சஷ்டி விரதமும் அன்னைக்கு ஆதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திரு ஆதிரை அப்படின்னு திரு என்ற உயர்ந்த அடைமொழி கொண்ட நட்சத்திரமான திருவாதிரையில் வருது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் சித்த யோகத்தில் ஆரம்பிக்கிறது. இந்த மாதத்தின் கோல்சாரம் என்ன, இந்த வருஷத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மேஷ ராசி, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரியனும் குருவும் இருக்க, ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும் சனி செவ்வாய் கும்பத்திலையும் புதன் ராகு மற்றும் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த வருஷ பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாகவே வருஷ பலன்கள்னு சொல்லக்கூடியது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குரு, சனி மற்றும் ராகு கேதுவினுடைய இருக்கும் இடத்தை வைத்தும் பெயர்ச்சியை வைத்தும் சொல்லக்கூடிய விஷயம். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் ஒரே ஒரு பெயர்ச்சி, அதாவது பெரிய கிரகங்கள் ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். அதை தவிர பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. சனி பகவான் வக்ரகதி அடையிறார். அது ஒரு 4-4.5 மாதம், ஆறாம் மாதம் ஜூன் மாதத்திலிருந்து 11ஆம் மாதம் வரலும் இருக்கார். அதாவது ஒரே ராசியிலேயே சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம் திருப்பி 1ஆம் பாதத்திலிருந்து வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். குரு பகவானும் வக்கரகதி அடைகிறார். அவர் மிருகசீரிஷம் 3ஆம் பாதத்திலிருந்து திருப்பி வந்துட்டு திருப்பி போயிடுறார். அதாவது ரிஷபத்துக்குள்ளேயே வக்கரகதி அடைஞ்சு குரு பகவான் நல்லபடியாக போகிறார். இந்த வருஷம் பார்த்தாலே ஆனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய அமோக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. செவ்வாய்க்கு உண்டான காரகத்துவங்கள் அத்தனையுமே பெரிய ஏற்றம் கிடைக்கும்.
நெருப்பு சம்பந்தப்பட்ட, அதை தவிர சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், ஏன்னா சுக்கிரனும் உச்சத்தில் இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார், அதுவும் வந்து மீன ராசியில் இருக்கிறது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நம்மளுடைய இந்தியாவின் இதுவை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் எல்லா வித முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சட்டங்கள் கடுமையாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் தனித்து ஆட்சி இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு 8-10 நாளில் வந்து செவ்வாய் பகவானும் மீனத்துக்கு போய்ட்றார். தனித்த சனி பகவான் கும்பத்தில் போய் இருக்கிறதுனால கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது வந்து தொழிலாளர்களை வந்து அதிகமாக அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. நெருப்பின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெட்ரோல், கேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக அபாயகரமான சில விஷயங்கள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் அதாவது தானியம்னு சொல்லக்கூடிய இதுக்கு வந்து இந்த ப்ராடியூசர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம். நல்ல விளைச்சல் நல்லபடியாக இருக்கும். விலைவாசிகளும் நல்ல கட்டுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம். இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா மழை வந்து ஒரு ஷார்ட் டைமில் பொழிஞ்சு நிறைய வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல, அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது ரிஷபத்தில் போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. அதனால் வந்து தங்கத்தின் விலை சற்று இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் ப்ரைஸஸும் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து இந்த 72,000 அந்த ரேஞ்சிலேயே வந்து ஹாபர் மூவ் ஆகிட்டே இருக்கும். ஷேர் மார்க்கெட்ஸில் சில பிரச்சனைகள், சில தேவையற்ற விஷயங்கள், தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த வருஷம் பார்த்தோம்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கக்கூடும். இருந்தாலும் இந்த நெருப்பு விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட்டை தவிர வந்து செங்கல், மண், ஜல்லி இதெல்லாம் வந்து விலையேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தானியங்கள் அதிகமாக விளையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சிறிதளவு தண்ணீருக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருஷத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதேனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு.
என்னுடைய உங்களுடைய date, time, place of birth இதை நீங்கள் அனுப்பிச்சிங்களேனால் உங்களுடைய நேம் as well as உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமோடு அனுப்பிச்சிங்கன்னா என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரிவிக்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்து, லக்ன சந்தி இருக்கான்றதையும் பார்த்து, உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத பார்த்து, லக்னம் என்னன்றதையும் பார்த்து, உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்து, அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் நல்ல ஏற்றத்தில் இருக்கிறதா, என்ன எளிய பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 14/4/2024 13/4/2025 வரலும் உண்டான குரோதி வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே செவ்வாய் பகவான். ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த வருஷத்தை ஆரம்பிக்கிறார். இந்த குரோதி வருஷம் பெரிய ஏற்றத்தோடு இருக்க போகிறது. தொழிலில் பெரிய அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். எந்த ஒரு தொழிலை எடுத்தீர்கள்னாலும் அந்த தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலமாக இந்த வருஷமே அமையிறது. இந்த வருஷம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் பிறகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு அதாவது வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரு பெரிய பெயர்ச்சின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல போகிறதுனால உங்களுடைய வீட்டில் வந்து சந்தோஷம் நல்லபடியாக இருக்கக்கூடும். குடும்பத்தில் சந்தோஷம் குதூகலமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால எதிரிகளை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல புத பகவான் 6ஆம் அதிபதி நீச்சப்பட்டு நீச்ச பங்கம் அடைகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். அதாவது புதிய வேலை கிடைக்கும், வேலையில் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ப்ரமோஷன் கிடைச்சும் உங்களுக்கு உங்களுடைய ஐடென்டிட்டி, உங்களுடைய இமேஜ் எல்லாமே ரைஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் மூலியமாக உங்களுடைய அறிவாற்றல் அதிகமாக வெளியே தெரியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் மொத்தமே அமையிறது. இந்த வருஷம் வந்து ஒரு பொன்னான ஆண்டாக இருக்க போகிறது. உங்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா முக்கியமாக பார்த்தாலேயானால் ராஜகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல அமையக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பொறுத்தவரையிலும் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் சுப கடன்களாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு. குடும்பம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது.
இந்த விவசாயிகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை தவிர வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள், மருத்துவர்கள், மருத்துவம் சாதனம் விற்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இது IAS, IPS, police services இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய, இராணுவம் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது. இந்த வருஷத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு ப்ரமோஷன் நிச்சயமாக வரக்கூடிய பாக்கியம் இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பம், அதாவது குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பவர்களுக்கு குடும்பம் நிச்சயமாக சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் வழியிலே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. தந்தையின் வழியில் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வருஷம் வந்து பெண்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அவளுக்கு புதிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமணத்திற்கு நிச்சயமான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளி மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்குது. இந்த மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் வேகமாக இருக்கக்கூடியவர்கள், செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர்கள் முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வர்றதும், மஞ்சள் துணி தானம் கொடுத்துட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வருஷம் நிச்சயமாக கொடுக்கும். அதை தவிர பார்த்தாலேனால் துவரம்பருப்பு கொஞ்சம் தானம் கொடுத்துட்டு வாங்க. அதாவது முருகன் கோயிலில் போய் துவரம்பருப்பு தானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.